ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் வாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல தாடகை வதை படலத்துல 44வது பாடல் பார்க்க போறோம். ஈரியில் நல்லறம் பார்த்து இசைத்தேன், இவட் சீறி நின்று இது செப்புகின்றேன் அலேன், ஆறி நின்றது அரணன்று அரக்கியை கோரி என்று எதிர் அந்தணன் கூறினான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். ஈரில் நல்லறம் பார்த்து இசைத்தேன், அழிவில்லாத நல்ல அறத்தை நோக்கியே கூறினேன். இவள் சீறி நின்று இது செப்புகின்றேன் அலேன், இவளை கோபித்து நின்று இதனை நான் சொல்லவில்லை. ஆறி நின்றது அரணன்று, எனவே அரச குலத்தவனாகிய நீ இவளது தீச்செயலை அறிந்தும் இவ்வாறு தணிந்து நிற்பது தர்மம் அல்ல. அரக்கியை கோரி என்று எதிரந்தணன் கூறினான். இந்த அரக்கியை கொல்வாயாக என்று எதிர் நின்று விஸ்வாமித்ரன் கூறினான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். ஈரியில் நல்லறம் அப்படின்னு வர்ற இடத்துல ஈறு அப்படிங்கிறது முடிவு, அழிவு, அதை குறிக்குது. அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், நம்ம பல்லு கம்ஸ வந்து ஏன் ஈறு அப்படின்னு சொல்றோம் அப்படிங்கிறதே வந்து அந்த இடத்துல முடியுது, அதோட பல்லு ஆரம்பிக்குதுல, அந்த முடிவை குறிக்கிறதுனாலதான் ஈருன்னே சொல்றோம் அதை. அந்த மாதிரி இங்க அறத்துக்கு எப்பேற்பட்ட அடை கொடுக்கிறாரு கம்பர். ஈரியில் நல்லறம், வெறும் அறம்னு மட்டும் சொல்லல, ஈரியில் நல்லறம், முடிவில்லாத நல்ல அறம் அப்படின்னு. எப்படி அறத்தை வந்து மக்கள் பின்பற்றுவதன் அடிப்படையில இது இல்லறம் துறவரம் அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறோமோ, அந்த மாதிரி நல்லறம் தீயறம் அப்படின்னு ரெண்டு விதமாவும் பிரிக்கலாம். உயிர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய விதத்துல அமையக்கூடிய அறம் நல்லறம். உயிரை கொன்னு அதன் காரணமாக, அதாவது தீயவர்களை கொன்று அதன் காரணமாக உயிர்களுக்கு நன்மை செய்வது, அது அந்த மாதிரியும் அறத்தை பிரிக்க முடியும். இது இங்க குறிப்பிட்டு ஏன் நல்லறம் அப்படின்னு சொல்றாருன்னா, இது கொலையே கிடையாது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் அவர் இப்படி ஒரு அடை கொடுக்கிறாரு கம்பர். அதாவது விஸ்வாமித்திரர் சொல்றதாக இவர் சொல்றாருல, அது வந்து இது நீ வந்து கொலையே பண்ணல, நீ வந்து நல்லறம் தான் இது அப்படின்னு சொல்றாரு. நம்ம போன பாட்டுல நான், அதாவது 8வது பாடல் மிகை பாடல்கள் நான் சொல்லும் பொழுது சொல்லுதல் பேசுதல் அப்படிங்கிறதுக்கு கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட சொற்கள் இருக்குன்னு சொன்னேன். அதுல வரிசையா சொல்லிக்கிட்டே வந்திருப்பேன். நான் வந்து 43 44 சொன்னேன்னு நினைக்கிறேன். அதுல கரெக்டா அதை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பாடல் நம்ம பாக்குறோம். இசைத்தேன் அப்படின்னு வர்றதுல இசைதல் இசைத்தல் அப்படின்னா சொல்லுதல்னு தான் அர்த்தம். அதே மாதிரி இங்க சீறி நின்று இது செப்புகின்றேன் அலேன் அப்படின்னு சொல்றாருல, அதாவது என்ன சொல்ல வராரு, நான் வந்து கோவத்துல இதை சொல்லல அப்படிங்கிறார். சீறுதல் அப்படின்னாலே சினம் கொள்ளுதல் அப்படின்னு தான் அர்த்தம். அதனால சீறி நின்று இது செப்புகின்றேன், செப்புதல்னாலும் சொல்லுதல்னு தான் அர்த்தம். நான் இதை வந்து கோவத்துல சொல்றேன்னு நீ நினைக்காத, அப்படி இல்ல, இது வந்து உண்மையாவே இது அறத்தை தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகத்தான் நான் இப்படி இவளை கொல்லுன்னு சொல்றேன்னு ஒழிய அவ மேல எனக்கு தனிப்பட்ட விரோதமோ கோவமோ எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்ல வர்றார். விஸ்வாமித்திரருக்கே அவரை பத்தி மத்தவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கிறது நல்லா உணர்ந்திருக்காரு. அதாவது விஸ்வாமித்திரர் சட்டுன்னு கோவப்பட்டு சபிச்சிருவாரு, சாபத்தை கொடுத்துருவாருன்னு நம்ம சொல்லுவோம்ல. நான் கோவத்துல அவளை கொல்லுன்னு சொல்லல, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக கொல்லுன்னு சொல்றேன் அப்படிங்கிறதுக்காக தான் சீறி நின்று இது செப்புகின்றேன் அலேன் அப்படின்னு சொல்றாரு. ஆறி நின்றது அரண் அன்று அப்படின்னு வர்ற இடத்துல ஆரி அப்படின்னா தணிந்து, கோவத்தை தணிந்து அப்படின்ற பொருள். ஆறுவது சினம் அப்படின்னு நம்ம பாக்குறோம்ல, ஆத்திச்சூடியில கூட ஔவையார் சொல்லியிருக்காங்களே, தணியக்கூடியது, தணிக்க வேண்டியது சினம் அப்படிங்கிறதுனாலதான் ஆறுவது சினம். அந்த மாதிரி காப்பி ஆத்துறது அப்படின்னு சொல்றோம்ல, குளிர விப்பது இல்லாட்டி புண்ணு ஆறுது அப்படின்னு சொல்றோமே, அந்த மாதிரி தணியக்கூடியது அப்படிங்கிற பொருள்ல வருது. அதனாலதான் ரொம்ப தலை சிறந்த கற்பு கரசிகளை வந்து ஆரிய கற்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரிய கற்புனா பொறுமை காத்து, அது என்ன ஒரு தடங்கள் சோதனைகள் வந்தாலும் அதெல்லாம் தாண்டிய கற்பு கரசிகளாக இருப்பாங்க. அதனாலதான் ஆரிய கற்பு சீரிய கற்பு அப்படின்னு சொல்லுவாங்க, மிகச்சிறந்த கற்பு அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி இந்த இடத்துல ஆறி நின்றது அரண் அன்று அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு விஸ்வாமித்திரர், நீ வந்து பொறுமை காப்பது, இது வந்து இந்த இடத்துல பொறுமை காப்பது வந்து அறம் கிடையாது. உன்னுடைய சத்திரிய தர்மம் என்னது, உனக்கு என்ன, நீ ஏன்னா ராஜகுமார், நம்ம அர்த்தம் பார்க்கும்போது எப்படி பார்த்தோம், ஆறி நின்றது அரண் அன்று அப்படின்னு மட்டும்தானே இருக்கு. அரச குலத்தவன் ஆகிய நீ அப்படின்னு எங்கேயாவது இருக்கா? இல்லையே. அது வந்து குறிப்பால் நம்ம உணர்றோம். என்னது, நீ வந்து சத்திரிய தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக தோன்றிய சத்திரிய குலத்துல தோன்றிய அரசகுமாரன், உன்னுடைய வேலை என்ன, எங்கேயாவது அதர்மம் தலை தூக்குச்சுன்னா அங்க நீ அதை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டுவதுதான் உன்னுடைய கடமை அப்படின்னு உணர்த்துவதற்காக தான் எனவே அரச குலத்தவன் ஆகிய நீ இவளது தீச்செயலை அறிந்தும் இவ்வாறு தணிந்து நிற்பது தர்மம் அல்ல அப்படின்னு நம்ம பொருள் கொள்றோம். அதைத்தான் இங்கேயும் சொல்றாரு. ஏன்னா திருவள்ளுவர் செங்கோன்மை அப்படிங்கிற அதிகாரத்துல 10வது குறள், அதுல என்ன சொல்லியிருப்பாரு, அதை படிக்கிறேன் கேளுங்க. கொலையிற்கொடியாரை வேந்தொருத்தல் பைங்குழ் களை கட்டதனோடு நேர் அப்படிங்கறதுல நீ அரச சத்திரியனுக்கு என்ன தர்மம் சொல்லப்பட்டிருக்கு, கொலையிற் கொடியாரை, அந்த இடத்துல கொடியவர் அப்படின்னா யாருங்கிறத வந்து பரிமேலழகர் அழகா உரையில சொல்லியிருப்பாரு. தீக்கொள்ளுவார், நஞ்சிடுவார், அதாவது விஷம் வச்சு கொல்றவங்க, கருவியில் கொல்லுவார், ஏதாவது கத்தி கபடா அதை வச்சு கொல்றவங்க, கள்வர்கள், ஆரலைப்பார், ஆரலைப்பார்னா வழிப்பறி, அப்புறம் சூறை கொள்வார், எல்லாத்தையும் சூறையாடிட்டு தீக்கு இரையாக்கிட்டு போயிடுவாங்கல்ல, எந்த ஒரு தடயமுமே விட்டுட்டு போகாம, இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பிறனில் விழையார், வேற ஒருத்தருடைய மனைவிக்கு ஆசைப்படுறவங்க, இந்த மாதிரியா இருக்கிறவங்களுக்கு இதை வடநூலார் ஆததாயிகள் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. எதுக்கு சொல்ல வரேன், இப்பேற்பட்டவங்களெல்லாம் நீ வந்து மிச்ச மூன்றையும் நீ சாமபேத தான தண்டம் தானே சொல்லியிருக்க. அதுல சாமபேத தானம்லாம் அவங்களுக்கு பண்ண முடியாது, தண்டம் தான் பண்ணணும், தண்டனை தான் கொடுக்கணும் அப்படின்னு பரிமேலழகர் சொல்லியிருப்பாரு அந்த உரை விளக்கத்துல. அந்த மாதிரி இங்கே இவர் என்ன சொல்றாரு, நீ வந்து இவங்களெல்லாம் தண்டிப்பதுதான் அறம் அப்படின்னு விஸ்வாமித்திரர் சொல்றாரு. இதுல இன்னொரு நுட்பமான விஷயமும் இருக்கு. அதாவது நம்ம எப்பவுமே இந்த 4 வர்ணங்களை வச்சு தானே நம்ம எல்லாம் தப்பு தப்பா அர்த்தம் பண்றோம். அதாவது இது பிராமணன், க்ஷத்ரியன், வைசியன், சூத்ரன் அப்படின்னு. இது வந்து பிறப்பால் அல்ல குணத்தால் அப்படிங்கிறது தமிழ் இலக்கியங்கள் பூரா, தமிழ் இலக்கியம்னு இல்ல, பாரத தேசத்துல இருக்கக்கூடிய எல்லா இலக்கியங்கள்லயும் அது பூரா கொட்டி கிடக்கு. அது வந்து பிறப்பால் இல்ல குணத்தால் அப்படின்னு கீதையில, பகவத்கீதையிலையும் அப்படிதான் சொல்லியிருக்கு. ஆனா நம்ம அதை புரிஞ்சுக்கிறது கிடையாது. எதுக்கு சொல்ல வரேன், இந்த பாட்டுலயும் சத்திரியன் அப்படிங்கிறது பிறப்பால், அவன் அரசகுமாரன் அப்படிங்கிறதுனால அவனுக்கு கடமை, அதுவே ஒரு கடமை, அது வேற விஷயம். ஆனா அது வந்து பிறப்பால் இல்லை குணத்தால் அப்படிங்கிறது இது, அதுவும் இதுல அந்த நுட்பமும் இருக்கு. ஏன் சொல்ல வரேன்னா, இங்க என்ன சொல்றாரு, நீ அறத்தை நிலைநாட்டுவதற்கு உன்னுடைய கடமை அப்படிங்கிறார்ல. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு வேதத்தை ஓதுவதோ ஓதுவிப்பதோ, வேதம்னாலே வித்தைன்னு அர்த்தம். அதனால ஏதோ வேதம் ஓதினாதான் பிராமணன் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. எதையாவது யாருக்காவது உலக நன்மைக்காக, தர்மம் மேலோங்கி வரணும், மக்கள் அறிவாளிகளாக ஆகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட யாரு செயல்பட்டாலும் அவன் பிராமணன் தான். அது இப்போ உதாரணத்துக்கு சோல்ஜர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குற ஆபீசர், அவருடைய நோக்கம் என்ன? அவர் என்னதான் அவர் முன்னாடி காலத்துல அவர் வந்து போரிட்டு இருக்கலாம், அப்ப வந்து உண்மையான க்ஷத்ரியன். ஆனா சொல்லிக் கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்து அவர் வந்து ட்ரைனிங் ஆபீசரா ஆகிறார்ல, அப்போ மத்த சோல்ஜர்ஸ்க்கெல்லாமும் தனக்கு தெரிஞ்ச வித்தையை அவர் சொல்லிக் கொடுக்குறாரு. அப்படி அந்த நோக்கத்துல அவர் வந்து பிராமணன். அதே மாதிரி வணிகம் பண்றது எப்படி அப்படின்னு ஒருத்தர் இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுக்குறாரு, அப்பயும் அவர் பிராமணன் தான். விவசாயம் அல்லது இந்த பணிவிடை எப்படி செய்யறது, பணி வேற சர்வீசஸ் இண்டஸ்ட்ரியில எப்படி இன்னொருத்தருக்கு சர்வீஸ் பண்றது அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கிற இடத்துலயும் அவரும் பிராமணன் தான். அதே மாதிரி அடுத்தது க்ஷத்ரியனுக்கு வரலாம். அதர்மத்தை எங்கெல்லாம் வந்து அதர்மம் மேலோங்குதோ அதை நீக்கி தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய எல்லாருமே க்ஷத்திரியர்கள் தான். இப்போ இவர் சாணக்கியன் உதாரணம் நம்ம சொல்லலாம். அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்சது, தனநந்தா அந்த நந்த வம்சத்தை அழிச்சு அவர் மௌரிய சந்திரகுப்த மௌரியாவனை நிலைநாட்டி குப்தா வம்சத்தை தொடங்கி வச்சவரே அவர் தானே. அப்போ சந்திரகுப்த மௌரியாக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுதும் சரி, அர்த்த சாஸ்திரத்தை எழுதி அவர் என்ன ஏதாவது ஃபீஸ் வாங்கிட்டு அர்த்த சாஸ்திரம் எழுதினாரா என்ன? இல்ல இல்ல, காசு வாங்கிட்டு நமக்கு இப்ப நம்ம பள்ளிக்கூடம்லாம் நடக்குதே, காசு வாங்கி நடக்குது இல்ல, அது எல்லாமே வணிகம் தான். அது வந்து வைசியர்கள் தான், அவர்கள் யாருமே கல்வியாளர்கள் யாருமே வந்து பிராமணர்கள்னு சொல்ல முடியாது. ஏன்னா உலக நன்மைக்காக எந்த ஒரு காசும் வாங்காம பண்றது. எதுக்கு சொல்ல வந்தேன், அந்த மாதிரி சாணக்கியன் வந்து அர்த்த சாஸ்திரத்தை எழுதும் பொழுது அவர் பிராமணன். ஆனா இது நந்தாவை வீழ்த்திட்டு இவரை சந்திரகுப்தனை நிலைநாட்டக்கூடிய அந்த இடத்துல அவரு இப்ப சத்திரியர். ஆனா அந்த நந்தாவோடைய படையிலேயே அவர் நிறைய பேரை விலைக்கு வாங்குவார். அப்படிதான் இப்போ போகும். ஏன்னா விலைக்கு வாங்கி இவர் வந்து யார் யாரெல்லாம் விலைக்கு வாங்க முடியுமோ அவரெல்லாம் விலைக்கு வாங்குவார் சாணக்கியர். அந்த இடத்துல அவர் வணிகராக தான் இருக்காரு. அதே மாதிரி பணிவிடை செய்யற இடத்துல, ராஜாவுக்கு பணிவிடை செய்யற இடத்துல சாணக்கியனும் வந்து சூத்திரன் தான். எதுக்கு சொல்ல வரேன், இதெல்லாம் மனோபாவம் சம்பந்தப்பட்டது. ஒரு அவங்கவுங்க எப்படி எப்படி அந்த ஒரே நேரத்திலேயே, இப்ப ஒரு நாள்லயே நான் காலையில பிராமணனாவும் மத்தியானம் சத்திரியனாவும் இருக்க முடியும். இது வந்து குணத்தின் அடிப்படையில வர்றது. அதைத்தான் இங்கேயும் சொல்றாரு அவரு. ஆறி நின்றது அரணன்று அப்படின்னா நீ பொறுமை காக்க வேண்டியது அரச குலத்துக்கு அழகே கிடையாது. எவனை தண்டிக்கணுமோ அவனை தண்டிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேங்க. ஈரையில் நல்லறம் பார்த்து இசைத்தேன், இவட் சீறி நின்று இது செப்புகின்றேன் அலேன், ஆறி நின்றது அரணன்று அரக்கியை கோரி என்று எதிரந்தணன் கூறினான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.